இதை மாற்றுவதற்குத்தான் நமது பாவலன் தன் நெருப்பு துண்டுகளாக, வெறும் எழுத்து இல்ல, வார்த்தை இல்லை, நெருப்பு துண்டுகளை தூவினான், புரட்சி விதைகளா தூவினான். வலியோர் சிலர் எளியோர் தமை வதையே புரிதுவதா மகராசர்கள் உலக ஆளுதல் நிலையாம் எனும் நினைவா. இவனேதான் ஆள முடியும். இவன் நினைச்சிருக்கானே, இவனுக்கு ஒரு உளவியல் நோய் இருக்கு. கருணாநிதி விட்டா யாரு? அப்புறம் ஏன் ஸ்டாலின் தான். ஏன் இவனுக்கு மூளை கிடையாது, அது ஒரு களிமண் தான் உள்ள இருக்கு. இவனுக்கு ஆள தெரியாது. உலகத்தின் மூன்றாவது பெரிய வல்லரசை நிறுவி ஆட்சி செய்த அருண்மொழி சோழனின் வாரிசுக்கு ஒரு அற்ப உள்ளங்கையில் நிலத்தை ஆள முடியாதாடா? இவன் பெரிய நாட்டுக்குள் இல்லாத முதலமைச்சர் கருணாநிதி வீட்டுக்குள்ளதான் இருக்கார் ஐயா. இருக்காரா? கருணாநிதி மகன். அதை தவிர ஸ்டாலினுக்கு ஒரு தகுதியை கொண்டாந்து நிறுத்து பாப்போம் பாப்போம். இவ்வளவு நேரம் என் பிள்ளைங்களை நானும் பேசுறோம்ல, பாரதிதாசனை பேசுறோம், அதை பேசுறோம், இதை பேசுறோம். மனசுக்குள்ள இருந்து நெஞ்சுக்குள்ள இருந்து உள்ளத்துக்குள்ள இருந்து குமுறி கொட்டுறோம்ல. அப்படி எழுதி வச்சு படிக்காம ஒரு 5 நிமிஷம் பேச சொல்லு, பேச சொல்லு பாப்போம். மக்களின் பிரச்சனையே மனசுக்குள்ள இல்லை, அப்புறம் எப்படி மக்கள் மனசுக்குள்ள இருக்க முடியும்? இதை புரிந்து கொள்ளணும் இந்த இன மக்கள், இதை விளங்கிக் கொள்ளணும். திரும்ப திரும்ப அதே தவறுகளை செய்து கொண்டிருக்க கூடாது, அதே தவறுகளை செய்து கொள்ளக்கூடாது. தவறு செய்வது மனித இயல்பு, அதை திருத்திக் கொள்ளணும், அதை திருத்திக் கொள்ளணும். திரும்ப திரும்ப தவறு செய்பவன் அவன் முட்டாளாகிறான். அப்படி ஒரு முட்டாள்தனத்தை என் இன மக்கள் தொடர்ச்சியாக செய்யக்கூடாது.